திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் மிக வேகமாக புற்றுநோயினுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலானது தன்னுடைய ஆய்வறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்தியாவில் ஒன்பது பேரில் ஒருவருக்கு புற்றுநோயின் அபாயத்தை உணரக்கூடிய சூழ்நிலை வாழ்நாளில் இருப்பதாக அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே பதினான்கு புள்ளி ஆறு லட்சமாக இருந்த பாதிப்பானது அதிகரித்து நடப்பாண்டிலே பதினைந்து புள்ளி ஏழு லட்சமாக அதிகரித்திருப்பதாகவும் அந்த செய்தி குறிப்பிலே அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, சமீப அறிக்கையின் அடிப்படையிலே இந்தியா உலக அளவிலே இந்த புற்றுநோய் பாதிப்பிலே மூன்றாவது இடத்திலும் ஆசிய அளவிலே இரண்டாவது இடத்திலும் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த புற்றுநோயின் அதிகரிப்புக்கு காரணமாக ஆல்கஹால் நுகர்வு, புகையிலை பயன்படுத்துவது, மோசமான உணவு பழக்கம் இதுவே அதிக காரணம் என்றும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சமீப காலங்களாக இந்தியாவிலே மிக மோசமாக அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோய் மீண்டும் அதிகரிக்காமல் இருக்க கர்த்தர் மனமிறங்கி இந்த கொள்ளை நோயிலிருந்து நம்முடைய தேசத்தை பாதுகாக்க, ஜனங்களை பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட வேண்டும். இன்னமும் இதற்கு சரியான மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. கர்த்தர் மனமிறங்கி இந்த நோயின் பிடியிலிருந்து ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க, கொடூரமான வேதனையை உண்டு பண்ணக்கூடிய இந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட கர்த்தர் மனமிறங்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே இந்திய தேசத்திலே மிக தீவிரமாக பரவி வருகிற ஆண்டவரே தகப்பனே கொள்ளை நோயாக கருதப்படுகிற இந்த புற்றுநோயானது ஆண்டவரே எங்களுடைய தேசத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே ஒன்பது பேரில் ஒருவருக்கு இந்தியாவிலே புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக எங்களுடைய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்திருக்கிறதை எண்ணி நாங்கள் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா தகப்பனே, எவ்வளவு கொடூரமான வேதனையை கொண்டு வரக்கூடிய இந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து என் ஜனங்கள் விடுவிக்கப்பட ஆண்டவரே மட்டுமல்ல ஆண்டவரே இதில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அதிலிருந்து விடுவிக்கப்பட சீக்கிரமாக இதற்கான ஒரு மருந்து ஆண்டவரே கண்டுபிடிக்கப்பட ஆண்டவரே நீங்க கிருபை தர ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, நீங்க மனம் இறங்கி ஆண்டவரே தகப்பனே இந்த நோயின் ஆபத்திலிருந்து ஒவ்வொருவரும் மீட்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன காரியங்கள் நிமித்தமாக ஆண்டவரே இந்த நோய் உண்டாகிறதோ அதிலிருந்து ஜனங்கள் தங்களை தவிர்த்து கொள்ள ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய தழும்புகளால் சுகமாற சொன்ன வார்த்தையின்படியே இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய கல்வாரியை நோக்கி பார்க்கிறோம். மெய்யாகவே நீர் எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்தீர் என்று வேதம் சொல்கிறது ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, இந்த பாடை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அதிலிருந்து விடுவிக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்படட்டும். வரும் நாட்களில் இது பாதிப்பு குறைக்கப்பட வேண்டும். மட்டுமல்ல, ஆண்டுதோறும் எழுபதாயிரம் குழந்தைகள் இந்த பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனை மனம் இறங்கி ஆண்டவரே இந்த கொள்ளை நோய் ஆண்டவரே தகப்பனை எங்களுடைய தேசத்தை விட்டு அகன்று போகட்டும் ஆண்டவரே. இதனுடைய தீவிரம் குறைக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த புற்றுநோயானது குழந்தைகள் அதிகமாக இதிலே பாதிக்கப்படுகிறார்கள். அதுவும் ஆண்டுதோறும் எழுபதாயிரம் குழந்தைகள் இந்த நோயினாலே பாதிக்கப்படுகிறார்கள். குழந்தைகளுடைய பாதிப்பு எழுபதாயிரம் என்று சொல்லி ஆண்டுதோறும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக இன்னும் பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபிப்போம்.